வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும், தம்ப்நெயில் பார்த்துட்டா உள்ள வந்திருப்பீங்க. நிச்சயமாக இந்த தம்ப்நெயில்ல இருக்கிற அந்த சகோதரம் ஜார், நிச்சயமாக இவர் வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவால எனக்கு கிடைச்ச சொந்தம். என்ன நடந்தது தெளிவாக உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இவர் வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பிரபல யூடியூபர். இவர் வந்து என்ன மதிச்சு எனக்கு ஆதரவாக ஒரு வீடியோ பதிவு செஞ்சிருந்தாங்க. நிச்சயமாக அதுக்கு நன்றி சொல்ற விதமாக தான் இந்த வீடியோ பதிவு. அவருக்கு உடனடியாகவே என்னால் நன்றி சொல்ல முடியல, அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நண்பா, என்னுடைய சகோதரன் என்று நான் உங்களை சொல்கிறேன், நீ தப்பாக நினச்சிக்காங்க, உங்களோட சகோதரன் என்று சொல்லிக்கொள்கிறேன். அதன் அடிப்படையில் வந்து நீங்கள் எனக்கு யார் எந்த வகையில் வந்து எனக்கு அன்பு காட்டினாலும் அது எந்த வித கூச்சம் இல்லாமல் அந்த அன்பை எடுத்துக்கொள்ளுவேன். அது என்னுடைய சுபாவம். என்னை பொறுத்த மட்டும் என்ன யார் மதித்தாலும் அவங்களுக்காக இறுதி வர நன்றியோடு இருப்பேன். அதன் அடிப்படையில் வந்து என்ன உலகத்திலேயே என்னை மதித்து முதல் முதல் பதிவு போட்டது நீங்கள். என்னால் உங்களுக்கு உடனடியாக பதில் போட முடியலை. நீங்கள் எனக்கு ஆதரவாக போட்ட வீடியோ பதிவை வந்து என்னுடைய நண்பர் வந்து எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. உடனடியாக பார்த்துட்டு உங்களுக்கு நான் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தேன். நிச்சயமாக உங்களுக்கு ஆதரவாக உங்களுக்கு நன்றி சொல்லி ஒரு வீடியோ பதிவு செய்யணும்னு சொல்லி நான் காத்து கொண்டு வந்தேன். ஆனால் எனக்கு இலங்கையில் தேர்தல் டைம்ன்றதால அது முடியலை. இப்போ தான் எனக்கு டைம் கிடைச்சிது. சாரி, மன்னிச்சுக்கோங்க. நிச்சயமாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையாக தான் இருக்குமேன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப நன்றி. உலகத்திலேயே என்ன மதிச்சு ஒரு வீடியோ பதிவு செஞ்சது முதல் முதல் நீங்கள் தான். உங்களை என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன். நிச்சயமாக நாங்கள் இருவரும் ஒரு நாள் சந்திப்போம். நான் முதல் என்னுடைய பயோவில் வந்து ஃபோன் நம்பர் அட் பண்ணியிருந்தேன், என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். இப்போ சில காரணங்களால் அதை நான் அதுலேருந்து நீக்கிட்டேன். நிச்சயமாக என்னுடைய என்ன சொல்கிறது ஜிமெயில் ஐடி இருக்குது. நீங்கள் முடிஞ்சால் எனக்கு ஜிமெயில் பண்ணுங்கள், நான் என் ஃபோன் நம்பர் உங்களுக்கு தரேன். நிச்சயமாக உங்களோட பேச எனக்கு ஒரு ஆசை. நீங்களாம் கேட்கலாம், இவர் ஏன் உமக்கு ஆதரவாக வீடியோ பதிவு செஞ்சாருன்னு சொல்லி. உங்களை எல்லாருக்கும் தெரியும், யாழ்ப்பாணத்தில் ஈழத்தமிழர்களுடைய பிரபல ஒரு யூடியூபர்னு சொன்னால் என்னை பொறுத்த மாட்டேங்க நீங்கள் எல்லாருமே உடனே வந்து என்ன பேசுவீங்கன்னு தெரியும். என்னை பொறுத்த மாட்டேங்க எனக்கு எந்த வித என்ன சொல்றது ஈகோவும் கிடையாது. என்னை பொறுத்த மாட்டேங்க எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து ஈழத்தமிழர்களுடைய மிக பிரபலமான யூடியூபர். நான் என்ன பொறுத்த மட்டும் நான் சொல்லுவேன், அவர் தான் இருநூறு கே சப்ஸ்கிரைபர் பெற்றிருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை இந்த வீடியோ ஊடாக தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் வந்து இருநூறு கே சப்ஸ்கிரைபர் தொட்டிருக்காருன்னு சொன்னால் ஈஸி இல்லையப்பா, அதெல்லாம் ஈஸி காரியம் இல்லை. சாதி யூடியூப் வந்து அவ்வளோத்துக்கு ஒருத்தரை வளர்த்து விடாது. அதன் அடிப்படையில் வந்து அவருடைய என்ன சொல்ற திறமையையும் அவருடைய உழைப்பையும் வந்து நாங்கள் மதிச்சு ஆகணும். அதன் அடிப்படையில் வந்து அதுக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இவர் வந்து என்ன எனக்கு நன்றி தெரிவிச்சாருன்னு சொன்னால் எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுக்கு நடந்த சம்பவம் எல்லாம் உங்களுக்கு தெரியும். எஸ்கே பிளாக் கிருஷ்ணா சிறைக்கு சென்ற பிறகு எஸ்கே பிளாக் கிருஷ்ணா தொடர்பான அதிகமான வீடியோக்கள் இல்லாட்டியும் தேவைக்கு ஏற்ற மாதிரி அவருடைய வீடியோ பதிவுகளை நான் செஞ்சிருந்தேன். நடுநிலைமையாக அவருக்கும் ஆதரவு இல்லாமல் இல்லை எதிர்த்தரப்புக்கும் ஆதரவு இல்லாமல் நடுநிலைமையாக கருத்துக்களை முன் வச்சிருந்தான். அந்த டைமில் ஓகே, எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுடைய சில நபர்கள் வந்து என்ன பேசுவாங்க, இல்லை அவருக்கு எதிரானவர்கள் வந்து என்ன பேசுவாங்க, நான் அதை கண்டுக்காம விட்டு கொண்டு வந்தேன். ஓகே, எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து வெளியில வந்த பிறகு வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுடைய என்னோட ஏகப்பட்ட வீடியோக்கள் இருக்கு. அதில் ஒரு வீடியோ வந்து என்னுடைய மற்ற சேனலில் you YouTube channel, இன்னொரு யூடியூப் சேனல் இருக்குது, அந்த யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணேன். அங்கே வந்த பிரச்சனை தான் இந்த பிரச்சனை. அங்கே வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுடைய ஆதரவாளர்கள் வந்து என்ன என்ன சொல்றது, வன்மத்தை அப்படியே கொட்டி தீர்த்தாங்க. உங்களுக்காக முதல் முதல் அந்த பிரச்சனையை நான் சொல்ல விரும்பல, திருப்பி திருப்பி சொல்லி அவருடைய வாழ்க்கையில நான் அது குழப்பத்தை உண்டாக்க விரும்பல. உங்களுக்காக முதல் முதல் குரல் எழுப்பினவர் அந்த விடயத்துக்காக நான் சொல்லி எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவை நோக்கி வந்து நான் ஒரு என்ன சொல்றது கேள்வியா எழுப்பியிருந்தேன். நான் ஏன் உங்களுடைய நலம் விரும்பிகள் வந்து என்ன தாக்க முற்படுறாங்கன்னு சொல்லி நான் கேள்வி கேட்டிருந்தேன். நிச்சயமாக என்னை பொறுத்த மட்டும் என்னுடைய இனத்திலிருந்து ஒருத்தர் உயர்ந்து வந்தால் நான் அதுக்கு வியந்து தான் பார்ப்பேன். அது என்னுடைய பழக்கம். ஏன்னா அப்படிதான் எங்களுடைய உறவுகளை நாங்களாம் உயர்த்தி விடணும். எனக்கு அந்த ஈகோ எல்லாம் கிடையாது. அடிப்படையில் வந்து அவர் நான் என்றைக்குமே அவரை மதிச்சு தான் நான் பேசுவேன். யாரை யாரை வேணாலும் அசிங்கமாக நான் பேச மாட்டேன். அடிப்படையில் வந்து எனக்கு என்ன பொறுத்த மட்டும் நான் கேள்வி கேட்டிருந்தா அவர் என்னை கண்டுக்கலை. என்ன சொன்னால் வந்து பெரிய யூடியூபர் கிடையாது, இந்த வீடியோக்கள் பெருசாக ரீச் ஆகாது. அவர் அடிப்படையில் அவர் அவர்கிட்ட கையில் கிடைச்சிதோ தெரியல, அது இந்த வீடியோ பார்த்துட்டு நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பட் அவர் அதை பார்த்தாரோ தெரியலை, இந்த வீடியோக்கள் அவர்கிட்ட சென்றடையாமல் இருக்கலாம். அதன் அடிப்படையில் வந்து நான் அதை கண்டுக்கல. கடைசியாக அவர்கள்ட்ட என்ன சொல்றது, நலன் விரும்பிகள் வந்து என்ன கொட்டி தீர்த்தாங்க. அதுக்கு பிறகு வந்து நான் ஒரு வீடியோ பதிவு செஞ்சேன். இனிமேல் தயவு செய்து நான் உங்களோட வீடியோ பதிவு எதுவுமே செய்யலை, நீங்களும் என்னை வந்து தயவு செய்தோட விட்டுருங்க, நானும் நானும் விட்டுறேன்னு சொன்னால் கடைசியாக ஒரு கமெண்ட் தப்பாக வந்துச்சு. சரி ஒரு கமெண்ட் தானே நான் விட்டுட்டேன். நடந்த சம்பவம் இதுதான். எஸ்கே பிளாக் கிருஷ்ணா தரப்புக்கும் எனக்கும் இடையில இருந்த கருத்து பரிமாற்ற வீடியோ பதிவுகளை பார்த்த அந்த இந்தியாவை சேர்ந்த தமிழ்நாட்டில் இருக்கிற பிரபல யூடியூபர் வந்து எனக்கு ஆதரவாக கேள்வி எழுப்பியிருந்தார். எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுடைய அவர்கள் சார்ந்தவர்களை நோக்கி. அதன் அடிப்படையில் வந்து என்ன உண்மையாகவே அவர் அதில் புகழ்ந்து பேசியிருந்தார். அதுக்கு தகுதியானவனா எனக்கு தெரியலை, நான் தகுதியானவனா எனக்கு தெரியலை. ஆனால் என்ன மதித்து என்னை நேசித்து என்ன என்ன சொல்கிறது உலகத்துக்கு என்ன கௌரவப்படுத்தினதுக்கு நன்றி, நன்றி சகோதரம். உண்மையாகவே இந்த வீடியோ பதிவு டிலேயாக வந்தால் கூட என்றைக்குமே என்ன சொல்கிறது, யார் எங்களுக்கு எங்களை மதிச்சா கூட அவர்களுக்கு நன்றியோடு இருக்கணும்னு சொல்லுது. நான் அப்படி தான் என்னுடைய வாழ்க்கையை கொண்டு போய் கொண்டிருக்கேன். அதன் அடிப்படையில் வந்து நன்றி. நான் திருப்பி சொல்கிறேன், என்னுடைய ஜிமெயில் ஐடி வந்து என்னுடைய பயோவில் இருக்குது. எனக்கு ஜிமெயில் பண்ணுங்கள், உங்களோட ஃபோன் பேச எனக்கு ஆசை. நிச்சயமாக இதன் ஊடாக உங்களை சொல்லிடுறேன். நான் உங்களோட பயோவை செக் பண்ண ஒன்றுமே இல்லை, அது உங்களோட தொடர்பு கொள்றதுக்கான எந்த வழியும் இல்லை. அதன் அடிப்படையில் வந்து தான் உங்களோட நானே சொல்கிறேன், என்னுடைய ஜிமெயில் ஐடி இருக்குது என்னோட பயோவில், எனக்கு மெயில் பண்ணுங்கள், நான் உங்களோட பேசணும். நிச்சயமாக எனக்கு உலகத்திலே பிடிச்ச நாடுன்னு சொன்னால் இந்தியா, அதில் குறிப்பாக தமிழ்நாடு நான் போகணும்னு ஆசைப்படுற இடம். நீங்களும் இலங்கைக்கு வந்தால், வடக்கு மாகாணம் வந்தால், யாழ்ப்பாணம் வந்தால் எங்கள் வீட்டுக்கு வாங்க. நிச்சயமாக அந்த வீடியோ ஊடாக உங்களுக்கு முழுக்க முழுக்க நன்றி சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ பதிவு. இன்னொரு வீடியோ சந்திக்கும் பாரு. பாய்.